தமிழ்நாட்டிலிருந்து சிபி ராதாகிருஷ்ணன் துணை வேட்பாளராக ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார்கள் வெற்றி பெற்று வர கணேசன் புரியணும் வெற்றியாக மோடி அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் ஜனதா கட்சியில் அட்வகேட் இது அப்படி என்னது ஏதோ நெனச்சோ ஆனா இப்படி கெடக்கு நினைக்கல பேர் வைக்கும் போது இப்படி வெச்சோம் டீப் யாரா கிருஷ்ணங்க பிசாலாக்குது பேர் டாக்டர் ஜனாதிபதி யாரா கிருஷ்ணன்னு பேர் நினைச்சிட்டு வெச்சோம் அப்படி ஆவர் நினைக்கல ஆண்டனுடைய அருள் தமிழ்நாட்டுக்கு நமக்கு இது ஒரு இது குடிச்சிருச்சு பேர் வைக்கும் போது அப்படித்தான் நினைச்சு வச்சோம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நாட்டை வரவணும் அப்படின்னு மனசுல நினைச்சோம் சொல்ல ராதாகிருஷ்ணன் பெயர் வச்சு அவ்வளவுதான் ஆனா அந்த அவனாசி எப்பந்தர மூர்த்தி சாமி இருந்த அவன் இந்த அளவுக்கு உயிரோட கொண்டாந்து இந்த அளவுக்கு வச்சிருக்கான்